வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலைக்கு அருகில் துப்பாக்கிச்சூடு, இலங்கையில் இன்று காலை பதற்றம். சமூக ஊடக கணக்குகளுக்கு தடை, அமைச்சர் விடுத்துள்ள எச்சரிக்கை. அடித்தாடுவதா ஆட்டமிழப்பதா தீர்மானமினி ரணிலின் கையில் பசில் அதிரடி. பலத்த காற்றுடன் மழை தொடரும், 9 பேர் உயிரிழப்பு, கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை. அகற்றப்படவுள்ள ஆபத்தான கற்பாறைகள் முக்கிய வீதிகளுக்கு நாளை பூட்டு. புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கான விசேட அறிவிப்பு. மொட்டு கட்சியின் அமைச்சர்கள் இருவருக்கு இடையில் வெடித்து கைகலப்பு. குவைத்தில் உள்ள மனைவிக்காக கணவன் எடுத்த விபரீத முடிவு, சடலமாக மீட்கப்பட்டு 5 பிள்ளைகளின் தந்தை.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
மாத்தறை வெலிகம பிரதேசத்தில் இன்று காலை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. வெலிகம படவெலு பத்தேகம ஆரம்ப பாடசாலைக்கு அருகில் இந்த துப்பாக்கி சூடு இடம்பெற்றுள்ளது. மற்றொரு துப்பாக்கிச் சூட்டுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவரை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் இதனால் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில சமூக ஊடகங்கள் திட்டமிட்ட அடிப்படையில் சேறு பூசல்களில் ஈடுபட்டு வருவதாக விளையாட்டுத்துறை அமைச்சர் கரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். சில சமூக ஊடகங்களை பயன்படுத்தி கிரிக்கெட் விளையாட்டின் மீது ஆபத்தான சேறு பூசல்கள் மேற்கொள்ளப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் முதன்முறையாக கோல்ப் அகாடமி ஒன்றை ஆரம்பித்து வைத்து நேற்று உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். சேறு பூசல்களில் ஈடுபடும் சமூக ஊடகங்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக LPL போட்டித் தொடரின் தம்புள்ள கழகம் தொடர்பிலான சம்பவத்தில் என் மீதும் சனத் ஜெயசூரிய மீதும் குற்றம் சுமத்தப்படுவதாக தெரிவித்துள்ளார். விளையாட்டு குற்ற செயல்களை தடுக்கும் சட்டத்தை தாமே அறிமுகம் செய்ததாகவும் உலகில் எங்குமில்லாத வலுவான சட்டம் இலங்கையில் காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். புதிய ஆன்லைன் சட்டத்தின் ஊடாக சேறு பூசுவோரின் சமூக ஊடக கணக்குகள் தடை செய்யப்படும் என்று அமைச்சர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தற்போதைய அரசியல் கள சூழ்நிலையில் எவ்வாறு அடித்தாடுவது என்பது குறித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் தெரிவித்துவிட்டேன். எனவே அடித்தாடுவதா தவறான முடிவெடுத்து ஆட்டமிழப்பதா என்பதை அவரே தீர்மானிக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஸ்தாபகரான பசில் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஜூன் 15ஆம் தேதிக்கு பிறகு நாடாளுமன்றம் கலைக்கப்படவுள்ளது எனவும் ஜனாதிபதி மற்றும் பசில் ராஜபக்ஷவுக்கு இடையில் இது தொடர்பில் இணக்கம் எட்டப்பட்டுள்ளது எனவும் ராஜபக்ஷ குடும்ப உறுப்பினரான உதயங்க வீரதுங்க விடுத்துள்ள அறிவிப்பு மொட்டு கட்சிக்குள்ளே சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் மொட்டு கட்சியின் எம்பிகள் சிலர் பசில் ராஜபக்ஷவை சென்று சந்தித்து இது தொடர்பில் வினவியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் முதலில் நடக்கும் என்றால் எங்களுக்கும் சொல்லுங்கள், வேலையை ஆரம்பிக்க வேண்டும் என்று அவர்கள் கூறியுள்ளனர். எனக்கு அது பற்றி தெரியாது. சில வேளை ரணிலின் தகவலை உதயங்க வெளியிட்டிருக்கலாம். தற்போதைய சூழ்நிலையில் அரசியல் களத்தில் எவ்வாறு ஆட வேண்டும் என்பது பற்றி ரணிலுக்கு விளக்கிவிட்டேன். இனி முடிவெடுக்கும் அதிகாரம் அவரிடம்தான் உள்ளது என்று பசில் ராஜபக்ஷ மேற்படி உறுப்பினர்களுக்கு பதிலளித்துள்ளார் என தெரிய வருகின்றது.
தென்மேல் பருவப்பெயர்ச்சி நிலைமை காரணமாக நாடு முழுவதும் தற்போது நிலவும் மழை மற்றும் காற்றுடன் கூடிய வானிலை மேலும் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி மத்திய சப்ரகமுவ, மேல் வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களில் சில இடங்களிலும் அத்துடன் நுவரெலியா மாவட்டத்தின் சில இடங்களிலும் சுமார் 75 மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் பல இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. மத்திய மலை பிராந்தியத்தின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை மாவட்டத்திலும் மணத்தியாலத்திற்கு சுமார் 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் மணத்தியாலத்திற்கு சுமார் 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களில் தென்மேற்கு திசையிலிருந்து காற்று வீசும். கடல் பிராந்தியங்களில் மணத்தியாலத்திற்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும். சில சமயங்களில் மணத்தியாலத்திற்கு 60 தொடக்கம் 70 கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்தும் காணப்படும். ஆகவே இக்கடல் பிராந்தியங்களுக்கு மறு அறிவித்தல் வரையில் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகின்றனர். இதேவேளை இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலையால் இதுவரை 9 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 7 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் காசல்ரீ, மௌசாக்கலி மற்றும் மேல் கொத்மலை நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டமும் அதிகரித்து வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சென்ட் கிளேயர் மற்றும் டெவோன் நீர்வீழ்ச்சிகளின் நீர்வரத்து அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கண்டி பிரதான வீதியின் கீழ்கடுகண்ணாவை பகுதி நாளை மூடப்படவுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
அந்த பகுதியில் உள்ள ஆபத்தான கற்பாறைகள் அகற்றப்பட உள்ளதன் காரணமாக மேற்படி பகுதி மூடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாளை 2 மணித்தியாலங்களுக்கு அந்த பகுதி மூடப்பட உள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சைக்கான இணையவழி விண்ணப்பங்கள் இன்று முதல் ஏற்றுக்கொள்ளப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர அறிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரை இணைய வழி முறையினூடாக விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஜூன் 14ஆம் தேதி நள்ளிரவு 12 மணிக்கு பிறகு இணைய வழி விண்ணப்பம் நிறுத்தப்படும். விண்ணப்பங்களை ஏற்கும் இறுதி திகதி எக்காரணம் கொண்டும் நீடிக்கப்பட மாட்டாது. அரசு பாடசாலைகள் அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பாடசாலைகளில் 5ஆம் வகுப்பில் கல்வி கற்கும் மாணவர்கள் மட்டுமே புலமை பரிசில் தேர்வில் பங்கேற்க முடியும். www.onlineexams.gov.lk என்ற இணையதளத்திற்கு சென்று விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும். இது தொடர்பில் சிக்கல்கள் இருப்பின் பரீட்சை திணைக்களத்தின் அவசர இலக்கமான 1911 அல்லது 0112784537 மற்றும் 01127846 16 மற்றும் 0112784208 ஆகிய இலக்கங்களுக்கு அழைப்பதன் மூலம் மேலதிக தகவல்களை பெற்றுக் கொள்ள முடியும் என சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாண்டிற்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் இந்த வாரம் வெளியாகும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனினும் இன்று அல்லது நாளை பெறுபேறுகள் வெளியாகும் என சமூக வலைதளங்களில் வெளியிடப்படும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்களை நம்ப வேண்டாம் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
தாம் ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டதும் 25 மாவட்டங்களிலும் ஜனாதிபதி காரியாலயங்கள் உருவாக்கப்படும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
பொலனறுவையில் நடைபெற்ற கட்சிக் கூட்டம் ஒன்றில் உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பிரதான ஜனாதிபதி செயலகத்தின் உப காரியாலயங்கள் மாவட்ட ரீதியில் நிறுவப்பட்டு மக்களுக்கு சேவை வழங்கப்படும் என அவர் உறுதியளித்துள்ளார். மக்கள் மாவட்ட ரீதியான காரியாலயங்களுக்கு சென்று தங்களது பிரச்சினைகளுக்கு தீர்வு பெற்றுக் கொள்ளக்கூடிய ஒரு பொறிமுறைமை உருவாக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். வரலாற்றில் எந்த ஒரு தலைவரும் எதிர்க்கட்சியிலிருந்து கொண்டு மக்களுக்கு சேவையாற்றியதில்லை. தான் எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டே மக்களுக்கு சேவையாற்ற தொடங்கிவிட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான இரவு விருந்துபசாரம் ஒன்றின் போது ராஜாங்க அமைச்சர்களான பிரசன்ன ரணவீர மற்றும் லொகான் ரத்வத் ஆகியோருக்கு இடையில் சிறு கைகலப்பு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த சம்பவம் கடந்த திங்கட்கிழமை இடம்பெற்றுள்ளது. பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் அண்மையில் நடந்த சம்பவத்தில் ரணவீர ஈடுபாடு குறித்து லொஹான் ரத்வத்த கேள்வி எழுப்பிய போதே இந்த மோதல் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. இந்த சம்பவம் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அவதூறான செயல் என ரத்வத்த கூறியமையே கைகலப்புக்கு காரணமாக அமைந்துள்ளது. எனினும் அனுராதபுரம் சிறைச்சாலையில் கைதி ஒருவரை நோக்கி ரத்வத்த கைத்துப்பாக்கியை காட்டி மிரட்டிய சம்பவம் கூட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இழுக்கை தரும் செயல் என ரணவீர பதிலுக்கு தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் 1 கிலோகிராம் இஞ்சியின் விலை 5000 ரூபாவாக உயர்வடைந்துள்ளது. நாரகன்பட்டி பொருளாதார சந்தையில் இன்றைய தினம் 1 கிலோகிராம் இஞ்சியின் சில்லறை விலை 5000 ரூபாய் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
தேசிய நுகர்வோர் முன்னணி இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. இதேவேளை 1 கிலோகிராம் எலுமிச்சையின் விலை 1800 ரூபாவாக விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மைய நாட்களாக இஞ்சி மற்றும் எலுமிச்சையின் விலைகள் அதிகரிப்பினை பதிவு செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபை ஊடாக விநியோகிக்கப்பட்டு வரும் குழாய் நீர் விநியோகம் எவ்வித முன்னறிவித்தலின்றி தடைப்பட்டுள்ளமையினால் மன்னார் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்துள்ளனர்.
குறித்த பகுதியில் நேற்று மாலை முதல் குழாய் நீர் விநியோகமானது தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக அந்த பகுதி மக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது. மன்னார் நகர பகுதியில் உள்ள அதிகமான மக்கள் தமது வீடுகளுக்கு மன்னார் தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபையின் குழாய் நீர் இணைப்பை பெற்று தமது குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்து வருகின்றனர். அண்மை காலமாக குழாய் நீர் விநியோகம் தடை ஏற்படும் பட்சத்தில் முன்னறிவித்தல் வழங்கப்பட்டு வந்த நிலையில் நேற்றைய தினம் எவ்வித அறிவித்தலுமின்றி நீர் விநியோகம் தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் மன்னார் சின்னக்கடை பிரதான வீதியில் நீர்க்குழாயில் ஏற்பட்டுள்ள பாரிய நீர்க்கசிவை சீர் செய்யும் நடவடிக்கை இடம்பெற்று வருகின்ற நிலையிலேயே நீர் விநியோகம் தடை செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது.
வெளிநாட்டில் உள்ள தனது மனைவியை இலங்கைக்கு அழைத்து வர போதிய பணம் இல்லாததால் மனமுடைந்து 5 பிள்ளைகளின் தந்தையின் சடலம் கிரம ஓயாவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
தங்காலை மாத்திர பகுதியைச் சேர்ந்த கேப கே பியதிலக என்ற 52 வயதுடைய 5 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் மனைவியான நிலானி 3 மாதங்களுக்கு முன்பு குவைத் சென்றுள்ளார். அவர் பல வீடுகளில் வேலை செய்தாலும் அந்த வீடுகளில் வேலை செய்வது கடினம் என தொழில் வழங்கிய வீட்டு உரிமையாளர்களிடம் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக மனைவியை இலங்கைக்கு அழைத்து வர அவரது கணவர் முயற்சித்ததாகவும் ஆனால் முகவர் நிறுவனம் 5 லட்சம் ரூபாய் கேட்டதாகவும் தெரியவந்துள்ளது. இதனையடுத்து கணவர் வீட்டுக்காணியை அடமானம் வைத்து கடன் வாங்க முயன்றும் தோல்வியடைந்துள்ளார். இதனால் தந்தை மிகுந்த மன உளைச்சலில் இருந்ததாகவும் மகள்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் நேற்று பிற்பகல் தங்காலை வீரக்கட்டிய வீதியில் தங்கட்டிய பிரதேசத்தில் கிரம ஓயாவின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள அணைக்கட்டிலிருந்து ஒருவர் கிரம ஓயாவில் தவறி விழுந்ததாக தங்காலை தலைமையக போலீசாருக்கு தொலைபேசி அழைப்பு கிடைத்துள்ளது. போலீசாரும் பிரதேசவாசிகளும் காணாமல் போனவரை தேடிய போது நேற்று பிற்பகல் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. கண்டெடுக்கப்பட்டவரின் சடலம் தமது தந்தையுடையது என மகள்களால் அடையாளம் காணப்பட்டுள்ளது.
சுதந்திரமாக மீன்பிடிக்க அனுமதிக்க கோரியும் வீதி மறிக்கப்பட்டதை கண்டித்து முல்லைத்தீவு தியோநகர் மீனவர்கள் நேற்று இரவிலிருந்து தொடர் போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர்.
முல்லைத்தீவு கரையோர கிராமங்களில் ஒன்றான தியோநகர் பகுதியில் பிரதான வீதியினையும் கடற்கரையினையும் இணைக்கும் வீதியானது சில தரப்பினரால் மறித்து வேலியிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து குறித்த மக்கள் தெரிவிக்கையில், குறித்த பகுதியில் சுற்றுலா தலம் ஒன்றினை அமைத்துள்ள தனியார் நிறுவனம் ஒன்று தொடர்ச்சியாக மீனவர்களுக்கு தொல்லை கொடுத்து வருவதாகவும் தமது வளங்களை சுரண்டி வருவதாகவும் கூறியிருந்தனர். தமது மீன்பிடி படகுகள் வலைகளை உள்ளே வைத்தே வேலைக்கு செல்லும் பாதையினை அடித்ததாகவும் கரையோரத்தில் மீன்பிடிப்பதற்கு சுதந்திரமாக விடுவதில்லை எனவும் மீனவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அதிகாரிகளுக்கு முறையிட்டும் பயன் கிடைக்கவில்லை எனவும் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசாரும் உரிய முறையில் தீர்வினை வழங்கவில்லை எனவும் தமக்கான நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை தொடர் போராட்டத்தில் குறித்த இடத்தில் ஈடுபட போவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த சம்பவ இடத்திற்கு முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நேரில் சென்று மக்கள் பிரச்சினைகளை கேட்டறிந்து கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் ஆவரங்கால் சிவன் கோவிலில் உண்டியல் உடைத்து திருட்டில் ஈடுபட்ட ஒருவர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த ஆலயத்தில் திருடிவிட்டு மற்றொரு ஆலயத்தில் திருட முற்பட்ட போதே குறித்த நபர் அச்சுவேலி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபரிடமிருந்து திருடப்பட்ட பணமும் சில பொருட்களும் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. விசாரணைகளுக்கு பின்னர் சந்தேக நபரை மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.